அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் வசனம் ஏழில் கூறினார், கடவுளை கேலி செய்ய முடியாது, மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அவன் அறுவடை செய்யப் போகிறான். தற்போது ஹாலிவுட் இருக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் கடந்த ஒரு வாரமாக கட்டுக்கடங்காத காட்டுத் தீயால் அழிந்து வருவதை செய்திகளில் பார்த்து வருகிறோம். இது உலகம் முழுவதும் முக்கிய செய்தியாக உள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி ஹாலிவுட் திரைப்படங்களின் சிறந்த நடிகர்கள் மற்றும் நடிகைகளுக்கு விருதுகளை வழங்கும் கோல்டன் குளோப் அகாடமி விருது வழங்கும் விழா ஹாலிவுட்டில் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பிரபலங்கள் மற்றும் பணக்காரர்கள் கலந்து கொண்ட ஒரு பெரிய விழா. இந்த விருது வழங்கும் விழாவின் போது கடவுளின் பெயர் பலமுறை தூற்றப்பட்டது மற்றும் கேலி செய்யப்பட்டது. முழு நிகழ்ச்சியின் போதும் அறிவிப்பு மற்றும் கூட்டத்தினர் கடவுளை கேலி செய்தனர். விருதுகளை பெற்றுக்கொள்ள அவர்கள் வந்து பாராட்டி பேசியபோது யாரும் கடவுளுக்கு நன்றி சொல்லவில்லை.
Woke up for all of your scenes. You what a year you've had. Glenn, couch thoughts, and you'll go, oh, that was before they. Moms are holding strong with three shout outs. God, creator of the universe, zero mentions.
Mocking God and using his name as a cuss word is nothing new for Hollywood.
அப்போஸ்தலனாகிய பவுல் கூறியது போல் கடவுள் கேலி செய்யப்படக்கூடாது. அதைச் செய்தவர்கள் கடவுளின் கோபத்தை அறுவடை செய்வார்கள். விருது வழங்கும் விழா முடிந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் காட்டுத்தீ ஏற்பட்டது. இது மிக வேகமாக பல பகுதிகளுக்கு பரவி இன்று வரை கட்டுப்படுத்த முடியாமல் உள்ளது. பல பகுதிகள் மற்றும் கட்டிடங்கள் மற்றும் வீடுகள் சேதமடைந்துள்ளன. இதில் ஹாலிவுட் நடிகர்கள் மற்றும் நடிகைகளுக்கு சொந்தமானது மற்றும் பணக்காரர்கள் மற்றும் பிரபலமானவர்களுக்கு சொந்தமானது அழிக்கப்பட்டுள்ளது. கலிபோர்னியா மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் பெரும் நிலநடுக்கம் ஏற்பட்டு மனித உயிர்கள், கட்டிடங்கள் மற்றும் பொருளாதார ரீதியில் அமெரிக்க நாட்டிற்கு பெரும் பேரழிவை ஏற்படுத்தும் என்று விஞ்ஞானிகள் நீண்ட காலமாக கணித்து வருகின்றனர். கலிபோர்னியா மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸை தாக்கும் ஒரு பெரிய நிலநடுக்கம் குறித்து விஞ்ஞானிகளின் கணிப்பின் அடிப்படையில் இரண்டாயிரத்து பன்னிரண்டு என்ற தலைப்பில் ஒரு ஹாலிவுட் திரைப்படம் அந்த ஆண்டில் வெளியிடப்பட்டது. நிலநடுக்கத்தின் விளைவுகள் எவ்வளவு பயங்கரமாக இருக்கும் என்பதை படம் காட்டியது. திரைப்படங்களின் டிரெய்லர்களில் நீங்கள் எச்சரிக்கப்பட்டுள்ளீர்கள் என்று எழுதப்பட்ட வார்த்தைகள் இருந்தன. அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு கடவுளின் தீர்க்கதரிசியான சகோதரர் வில்லியம் மேரியன் பிரான்ஹாம் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடந்த ஒரு கூட்டத்தில் ஒரு தீர்க்க தரிசனம் கூறினார். கலிபோர்னியா மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸ் மீது கடவுளின் தீர்ப்பு இருப்பதாக அவர் கூறினார். ஏனென்றால் மக்கள் உலக பாவமுள்ள மக்களாகிவிட்டார்கள், கடவுளுக்கு பயப்பட மாட்டார்கள்.
இது நவீன சோதோம் மற்றும் கொமோராவாக மாறியுள்ளது. மேலும் கடவுள் அந்த நகரங்களை அழித்ததால் கலிபோர்னியா மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸ் இரண்டையும் கடவுள் அழிக்கப் போகிறார். ஒரு நாள் இந்த இடங்கள் பசிபிக் பெருங்கடலில் விழுந்து கடலுக்கு அடியில் போகப் போகிறது.
I remember just my last message in California where I thought I'd never go back again. When I predicted Los Angeles will go beneath the ocean, thus saith the Lord, it will. She's done. She's washed. She's finished. What hour, I don't know when, but it will be sunk. Right after that, the earthquakes begin to jerk about. You remember many of you men standing right there? That rock that day when that angel came down there and that light and fire falling from the heaven around the rock where we were standing there. Rocks flying out of the mountains and falling across there. She blasted three times hard. I said, judgment will strike the West Coast. Two days after that, Alaska almost sunk. Remember that same God that said that, said Los Angeles is doomed. And she's finished. I don't know when. I can't tell you. I didn't know what said that. But this brother here, I believe it was, no, one of the Mosleys, I believe, had me out on the street out there. I didn't know what it was to look back now. To look back in the Scripture, and Jesus said, Capernaum, Capernaum, how uh, you has exalted yourself, rather, uh, up into heaven shall be brought down into hell. For if the mighty works have been done in you that have been done in Sodom, it stood today. And about a hundred and fifty years from there, Sodom had already in the earth, then Capernaum is in the water too today. And that same Spirit of God that said all these things and done all these things, it said there, O city Capernaum, who called yourself by the name of the angels, Los Angeles, how you've exalted yourself into heaven, the very root and seed of Satan. See? You've exalted yourself. Preachers, it's a graveyard for 'em. Good men go there and die like rats. What happened? You that call yourself by the name of the angels, if the mighty works have been done in Sodom have been done in you, it stood today, but your hour's come. You watch and see if it ain't I'm a false prophet. There she is, she's laying there.
இரண்டு நாளாகமம் அத்தியாயம் இருபது வசனம் இருபது. கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான்.
என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா. என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதம் ஏ. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதம் ஏ.